போக்குவரத்து கழக தொழிலாளர்களின் 13வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை உடனே துவங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் கண்டன ஆர்ப்பாட்ட வாயிற்கூட்டம் நடைபெற்றது. போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு 1/9/2016 முதல் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய ஊதிய ஒப்பந்தம் சம்பந்தமாக அனைத்து தொழிற்சங்கங்களும் கோரிக்கை அளித்தும் தமிழக அரசும் நிர்வாகமும் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் மௌனம் காத்து வருகிறது. இந்நிலையில் பேச்சுவார்த்தையை உடனே துவங்கிட வேண்டும், மேலும் 5000 கோடி ஊழியர் பணத்தை உடனே திருப்பிக் கொடுக்க வேண்டும், ஓய்வூதியர் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் அனைத்து தொழிற்சங்க கண்டன ஆர்ப்பாட்ட வாயிற்கூட்டம் நடைபெற்றது.
கோரிக்கையும் கொடுத்தாச்சு. தமிழக அரசே, தமிழக அரசே, தூங்காதே, தூங்காதே. தொழிலாளர் பணத்தை வைத்து கழகங்களை நடத்துவது.
1/4/2003க்கு பிறகு பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு ஓய்வூதிய பலன்களை வழங்கவில்லை. அவர்களிடம் பிடித்தம் செய்த பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை எல்லாம் எங்கு வைத்திருக்கின்றார்கள் என்பதும் தெரியவில்லை. ஓய்வு பெற்றவர்களுக்கு வழங்க வேண்டிய பலன்களை எதையும் வழங்காமல் இருக்கின்றார்கள். கடந்த ஒப்பந்தத்தில் நிறைவேற்ற வேண்டிய பல்வேறு சரத்துக்கள் நிறைவேற்றப்படாமல் இருக்கின்றன. தமிழக அரசு உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்றால் அடுத்தபடியாக அனைத்து சங்கங்களும் இணைந்து பேசி தமிழக அரசின் முடிவுக்கு ஏற்றாற்போல் எங்களுடைய போராட்டங்களை அறிவிப்போம்.
இதில் தேமுதிக தொழிற்சங்க செயலாளர் காளிராஜ், துணை செயலாளர் வேணுராம் உட்பட அனைத்து தொழிற்சங்க நிர்வாகிகள் 5000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.